பாகிஸ்தானில் பெண் எம்பியின் பேச்சால் பரபரப்பு. தான் பேசும் போதெல்லாம் சபாநாயகர் வேறு எங்கோ பார்ப்பதாகவும், எனவே தான் பேசும்போது தன் கண்ணை சபாநாயகர் பார்க்க வேண்டும் எனவும் பாகிஸ்தான் பெண் எம்பி அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்தமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நேற்று நடைபெற்றது. இதில் இம்ரான்கான் கட்சியை சேர்ந்த பெண் எம்பியான சர்தாஜ் குல் சபையில் காரசாரமாக பேசினார். சபாநாயகர் அயாஸ் சாதிக் தன் முன்னால் இருந்த கோப்புகளை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். இதனால் எரிச்சலடைந்த எம்பி சர்தாஜ் சபாநாயகரை பார்த்து, நான் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியின் எம்பியாக உள்ளேன். என்னை நம்பி 1.50 லட்சம் மக்கள் வாக்கு போட்டு உள்ளனர். ஆனால் நான் பேசும்போது நீங்கள் என் முகத்தை கூட பார்ப்பதில்லை. எப்போது பேசினாலும் எதிரில் இருப்பவர் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடி பேசும்படி என் கட்சி தலைவர்கள் எனக்கு கற்றுத் தந்துள்ளனர். நீங்கள் என் கண்களை தவிர்ப்பதால் என்னால் தொடர்ந்து பேச முடியவில்லை. தயவு செய்து கண்ணாடியை அணிந்து கொண்டு என் கண்களை பாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். திருமண மண்டபத்துக்குள் புகுந்த குரங்கு. கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் சென்ராயப்பட்டணா தாலுகா இரிசேவு கிராமத்தில் நுகசேலா சாலையில் ஒரு திருமண மண்டபம் உள்ளது. இங்கு நேற்று முன்தினம் திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. அந்த சமயத்தில் குரங்கு ஒன்று அழையா விருந்தாளியாக திருமண மண்டபத்திற்கு வந்தது. முதலில் அந்த குரங்கு அங்கிருந்த சிலரிடம் அமர்ந்து வேடிக்கை பார்த்தபடி இருந்தது. மேலும் திருமண விருந்து நடந்த இடத்திற்கு விஜயம் செய்த குரங்கிற்கு இலை போட்டு சாப்பாடும் வழங்கப்பட்டது. அதை ருசித்து சாப்பிட்டு முடித்த குரங்கு தனது சேட்டையை தொடங்கியது. அதாவது திருமண வீட்டுக்கு வந்திருந்த சிலரை அந்த குரங்கு பாய்ந்து பாய்ந்து கடித்து குதறியது. இதனால் திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் காப்பாற்றும் வரை கூச்சலிட்டபடி அலறி அடித்து ஓடினர். இதனால் திருமண மண்டபம் கலேவரமானது. புதிய தொழில்நுட்பங்களில் இலங்கையர்களின் ஈடுபாடு குறித்து கல்வி அமைச்சர் தகவல். நானோ தொழில்நுட்பம், உயிரியல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்ள இலங்கையர்கள் தயாராக வேண்டுமென கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அத்தோடு இவை உலகின் மிக முக்கியமான துறைகளாக இருப்பினும் இலங்கையர்கள் இதில் மற்ற நாடுகளை விட 15 வருடங்கள் பின்தங்கியிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்ற கல்வி அமைச்சு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சினால் தெரிவு செய்யப்பட்ட 100 பாடசாலைகளில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மாணவர் கழகங்களை ஆரம்பிக்கும் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே குறிப்பிட்டுள்ளார். மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது 21ஆம் நூற்றாண்டின் அனைத்து துறைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பொருந்தும். அத்தோடு நமது நாடு எதிர்கொள்ள வேண்டிய கட்டாய பிரச்சினையாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காசா நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். காசா நகரின் அல்ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான்யோஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேற்றுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. சூடானில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் வான்வழி தாக்குதல். சூடானில் இராணுவம் மற்றும் துணை இராணுவத்தினரிடையே அதிகார போட்டி காரணமாக உள்நாட்டுப் போர் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் மேற்கு சூடானில் உள்ள டார்பூர் மாகாணம் எல் பேஷர் என்ற இடத்தில் துணை இராணுவ படையினர் மேற்கொண்ட திடீர் வேன் தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்துள்ளதோடு 9 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதன்போது காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதோடு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பசி பட்டினியால் வாடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடுவானில் திடீரென குலுங்கிய விமானம். ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட் விமான நிலையத்தில் இருந்து தென் அமெரிக்க நாடான உருகுவே விமானம் ஒன்று புறப்பட்டது. ஏர் ஐரோப்பா நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த விமானத்தில் 325 பயணிகள் இருந்தனர். இந்த நிலையில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானம் திடீரென குலுங்கியது. இதில் சில பயணிகள் முன்னால் உள்ள இருக்கையின் மீது மோதினர். இதனால் பயணிகள் பயத்தில் கத்தி கூச்சலிட்டனர். இதில் விமானத்தின் சில பாகங்கள் உடைந்து தொங்கிக் கொண்டிருந்தன. இதனால் விமானி கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டார். அப்போது பிரேசிலில் தரையிறங்க விமானிக்கு அறிவுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.